Magizhchi Fm ஆனந்தத்தின் அலைவரிசை கல்லூரி சாலை நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம். கைலாஸ் மகளிர் கல்லூரி நங்கவள்ளியில் இருக்கிறோம். நான் உங்கள் அன்பு தோழி தவமணி. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்கு. அதாவது ஒரு சிலர் கவிதை எழுதுவாங்க, பாட்டு பாடுவாங்க, கதை சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திறமையோட இருக்காங்க. அதே மாதிரி தான் நம்மளோட மாணவிகள் அவங்களோட திறமையை வெளிக்காட்ட வராங்க. முதல்ல நம்ம கவிதையை பார்ப்போம். வாசலுக்கு அழகு பூக்கோலம், வாழ்க்கைக்கு அழகு கவிக்கோலம். கவிதை பல வகை இருக்கலாம். அது காதலை பத்தி இருக்கலாம், வாழ்க்கையை பத்தி இருக்கலாம், நட்பை பத்தி இருக்கலாம், இல்ல பெற்றோரை பத்தி கூட இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் கவிதையா நம்ம கண்முன்ன பேச வராங்க நம்மளோட மாணவிகள்.
வணக்கம், என் பேர் லத்திகா. நன்மைகள் என்ற தலைப்பில் கவிதை கூற வந்திருக்கிறேன். பொறுத்திருங்கள், நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கும் அதற்கான நன்மைகளை காலம் கடந்தாவது அழைத்து கொண்டு வரும். அடுத்ததாக மனதில் ஏற்படும் காயங்கள் என்ற தலைப்பில் கவிதை கூற வந்திருக்கிறேன். காலிடறி கீழே விழும்போது ஏற்படும் காயம் ஆறிவிடும். ஆனால் யோசிக்காமல் தவறுதலாக வார்த்தைகள் ஏற்படுத்தும் காயம் எளிதில் ஆறவே ஆறாது. நன்றி.
வணக்கம், நான் ஜெயஸ்ரீ. வாழ்க்கை தத்துவம் என்ற தலைப்பில் கவிதை சொல்ல வந்துள்ளேன். மாற்றத்திற்கு எப்போதும் தயாராக இருங்கள், ஆனால் அதில் உங்கள் மதிப்பு வாய்ந்தனவற்றை இழக்கும்படி விட்டு விடாதீர்கள். நன்றி.
வணக்கம், என்னுடைய பெயர் பூவரசி. நான் எ நான் எதுவும் சில காலம் என்னும் தலைப்பில் கவிதை கூற வந்துள்ளேன். வலி, வேதனை, துக்கம், பிரிவு, இழப்பு இவையெல்லாம் விதியின் விளையாட்டு. இப்படி விடையில்லாத துயரங்களுக்கு முடிவுதான் என்ன? இதுவும் கடந்து போகும்.
நன்றி. வணக்கம், என் பெயர் தனிஷ்கா. நான் இழப்பு என்னும் தலைப்பில் பேச வந்துள்ளேன். இழந்ததை நினைத்து வருந்தாதே. எதை நீ இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் உன்னை வந்து சேரும். தொலைதூர காதல். சில நேரம் நினைவில், சில நேரம் அருகில், பல நேரம் தொலைவில், ஆனால் நீ என்றும் என் மனதில். நன்றி.
வணக்கம், என்னுடைய பெயர் கலா. நான் ஆசை என்ற தலைப்பில் கவிதையை கூற வந்துள்ளேன். கடல் அலைகள் கரை வந்து சேர்கின்றன. என் மனதில் எழும் ஆசைகள் கரை சேர வழியில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. நன்றி.
வணக்கம், என்னுடைய பெயர் சாதனா. நான் அப்பா என்ற தலைப்பில் கவிதை சொல்ல வருகிறேன். இந்த ஒரு ஜென்மத்தில் உன் உன் கரம் பிடித்து நடக்க முடியவில்லை. இனி வரப்போகும் ஜென்மத்தில் உன் கரம் பிடித்து நடக்க ஆசைப்படுகிறேன். நன்றி.
வணக்கம், என் பெயர் பிரபாவதி. நான் பேருந்தில் நான் கண்ட காதலி பற்றி கவிதை கூற வந்துள்ளேன். ஒரு பேருந்து பயணத்தில் பேருந்து நிறுத்தத்தில் அதிகாலை அந்த நேரம் அடித்து பிடித்து இடம் பிடித்தேன். நிரம்பி வழியும் பேருந்தில் சில்லென்று தென்றல் காற்றை தடுக்க ஜன்னலை மூடி பார்வையை திருப்பினேன். எதிரிருக்கையில் என் கனவு காதலி. உன் பார்வையின் குரலில் மார்கழியில் உறையும் என் உடல் தற்போது உறைந்து கிடக்கிறது.
உன் மென்மையான விரலால் நெற்றி முடி விலக்கி நீ பார்த்த அந்த ஓர பார்வையில் உறைந்து விட்டேனடி பனித்துளியாய். சொக்கி மயங்கி நான் கிடக்கும் வேளையில் என் கனவை நிறுத்தி இறங்கிவிட்டாள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மகிழ்ச்சி எஃப்எம். இது ஆனந்தத்தின் அலைவரிசை நிகழ்ச்சி கல்லூரி சாலை. நான் உங்கள் கேசவர்த்தினி. இன்று நம்ம பேசக்கூடிய கவிதைன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை. இயற்கையை ரசிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இயற்கையை தான் அழகா ரசிச்ச ஒரு கவிதை எழுதுனா எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். கல்லுக்குள் ஈரம் அருவியாய் கசிய, கல்லுக்குள் மர்மம் தென்றலாய் வீச, இயற்கையும் காதல் கடிதம் எழுதியது பச்சை நிறத்தில். எவ்வளவு ஒரு அழகான கவிதை வரிகள். இயற்கையை பற்றி நம்ம பேசினா பேசிக்கொண்டே போகலாம். அதனால் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி கேசவர்த்தினி. தொடர்ந்து இணைந்திருங்கள் மகிழ்ச்சி எஃப்எம் உடன். இது ஆனந்தத்தின் அலைவரிசை. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மகிழ்ச்சி எஃப்எம். இது ஆனந்தத்தின் அலைவரிசை நிகழ்ச்சி கல்லூரி சாலை. நான் உங்கள் கோமதி. பல நூற்றாண்டுகள் ஆகுமாமே ஒரு வைரம் உருவாக, நீ மட்டும் எப்படி பத்தே மாதத்தில் உருவானாய்? என் கண்கள் தான் உன்னை பார்க்காமல் இருக்கிறதே தவிர என் இதயம் என்னவோ உனக்காக ஒவ்வொரு நிமிடமும் துடித்து கொண்டுதான் இருக்கிறது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு தோழி அகல்யா. நான் கூற வந்துள்ள தலைப்பு நம்பிக்கை மற்றும் லட்சியம். ஒருவர் நம்மை நம்பி ஓர் உண்மையை அல்லது உணர்வுகளை கண்ணீரோடு சொல்கிறார்கள் என்றால் அந்த இடத்தில் தெய்வத்தை விட மேலாக நம் உறவை உணர்கிறார்கள் என்று அர்த்தம். லட்சியம் இல்லாத வாழ்க்கை என்பது முள் இல்லாத கடிகாரம் போன்றது. நன்றி.
வணக்கம். நான் இப்போது பேச வேண்டுகிறது மகிழ்ச்சி எஃப்எம் ஆனந்தத்தின் அலைவரிசை. வாழ்க்கை பற்றி கதை சொல்லப் போகிறேன். என் பெயர் கலையரசி. நடக்கும் கால்கள் எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று முன்னால், ஒன்று பின்னால். ஆனால் முன்னால் இருக்கும் கால்கள் ஆர்வப்படவும் இல்லை, பின்னால் இருக்கும் கால்கள் அவமானப்படவும் இல்லை. அவர்களுக்கு தெரியும் நிமிடத்தில் நிலைமை மாறும் என்று. இதுபோல்தான் வாழ்க்கை. நன்றி.
வணக்கம். என் பெயர் மோகனா. நான் நட்பு என்னும் தலைப்பில் கவிதை கூறப்போகிறேன். நட்பு மேகம் அல்ல களைவதற்கு, அது அன்னையின் அரவணைப்பு. நன்றி.
வணக்கம். நான் உங்கள் ஜீவா. நட்புக்காக ஒரு கவிதை. கடலுக்கு அலை போல, இரவுக்கு நிலவு போல, நல்ல நண்பன் வேண்டும் உன்னை போல, அதை நேசிக்க தெரிய வேண்டும் என்னை போல, மலரட்டும் நட்பு நமது மனம் போல. பார்த்தது பலமுகம், பிடித்தது உன்முகம், அதுவே நம் நட்பின் அறிமுகம். அப்பாவிற்கான ஒரு கவிதை. இயற்கையின் ஒரு அற்புத படைப்பு எனில் அது எனது அப்பாவின் இதயம்தான். காதலுக்காக ஒரு கவிதை. என் உயிர் பிரியும் நேரத்தில் கூட உன் உயிர் தேடி வருவேன், ஒரு நொடி உன் மடியில் உயிர் வாழ. வாழ வேண்டும் என்பதில் இல்லை ஆசை, உன்னுடன் வாழ வேண்டும் என்பதே பேராசை. யாரோ நீ, யாரோ நான், ஏனோ சந்தித்தோம், ஏனோ சம்மதித்தோம், நட்போ காதலோ நம்மை சேர்த்தது, தப்போ சரியோ நம்மை ஈர்த்தது, நட்போ காதலோ என்னவோ என்ன உறவோ இருந்துவிட்டு போகட்டும், கடைசி வரை இருப்போம் உனக்காக நானும் எனக்காக நீயும். அருகில் இருந்தால் அரவணைத்து செல் அர அரவணைத்து சொல்லியிருப்பேன். தொலைவில் இருக்கிறாய், தூது அனுப்புகிறேன். பிரியமுள்ளவளுக்கு என் பிரியமான வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம், நான் உங்கள் பாரதி. நான் கல்வி பற்றி கவிதை கூறுகிறேன். கல்வி என்னும் வித்து அழிக்க முடியாத சொத்து, அள்ள முடியாத முத்து, அள்ள அள்ள குறையாதது, என்றென்றும் திகட்டாதது. முயற்சி பற்றி கவிதை கூறப்போகிறேன். தடைகள் ஆயிரம் வந்தாலும் எதிர்த்து நின்று போராடுபவனே வெற்றியடைய முடியும். சரித்திரம் படைப்பதற்கு சாதனையாளராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, முயற்சி செய்பவனாக இருந்தால் போதும். வெற்றி பற்றி க கூறப்போகிறேன். ஒளிமயமான எதிர்காலத்தினை, வசனம் நிறைந்த வாழ்க்கையினை அவநிலையிலே அனுபவித்திட வாய்ப்புகளை பயன்படுத்தி திறமைகளை வெளிக்கொணர்ந்து கடின உழைப்பு, விடாமுயற்சியால் வெற்றிகளை பெற்றிருவோம். நன்றி.
வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மகிழ்ச்சி எஃப்எம், ஆனந்தத்தின் அலைவரிசை. நான் உங்கள் சந்திராஸ்ரீ. முயற்சி. விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் ஒரு முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கி விடாதே, தொடர்ந்து முயற்சி செய். அடுத்து வெற்றி. வெற்றிக்கும் தோல்விக்கும் சிறு வித்தியாசம்தான். கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. நன்றி.
வணக்கம், எனது பெயர் மாதேஸ்வரி. அம்மாவிற்கு ஒரு கவிதை. எனக்காக வாழும் இதயமே, உனக்காக நான் இருப்பேன் எப்போதுமே. குயில் கூட கூவ மறந்துவிட்டது உன் குரலை கேட்டு, மயில் கூட மயங்கி விட்டது உன் அழகைக் கண்டு. நீயும் உலகில் ஒருத்தி என்று நினைத்தேன், பின்புதான் புரிந்தது நீதான் என் உலகம் என்று. பல்லாயிரம் வார்த்தைகள் இருந்தாலும் உன்னை வர்ணிக்க என்னிடம் வார்த்தை இல்லை அம்மா. நன்றி.
அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இது மகிழ்ச்சி எஃப்எம் ஆனந்தத்தின் அலைவரிசை கல்லூரி சாலையில் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறோம். கைலாஸ் மகளிர் கல்லூரி நங்கவள்ளியில் இருந்து நான் உங்கள் அன்பு தோழி ஆர்ஜே சௌமியா. தன்னம்பிக்கை என்னும் தலைப்பில் நான் தன்னம்பிக்கையுடன் கவிதை கூற வந்துள்ளேன். ஏமாற்ற பல தந்தாலும் ஏணியைப் போல ஏறினேன். வழிகள் பல தந்தாலும் வல்லமை கொண்டு ஏறினேன். குழிகள் பல தோண்டினாலும் குழியிலிருந்து எழும் மரமானேன். பல கைகள் என்னை தள்ளினாலும் தன்னம்பிக்கை என்னும் மறுபேர் நானானேன். நன்றி.
இது மகிழ்ச்சி எஃப்எம் ஆனந்தத்தின் அலைவரிசை. உங்கள் அன்பு தோழி தவமணி மற்றும் ஜோதி. கல்லூரி மாணவிகள் வாழ்க்கை, தத்துவம், காதல், நட்பு என்று உணர்வுபூர்வமான அன்பை அவர்களின் கவிதை மூலமாக வெளிப்படுத்தினர். அவர்களின் கற்பனை திறனை நம்மிடம் வெளிப்படுத்திய மாணவிகளுக்கு நன்றி.
பாட்டு நம்ம வாழ்க்கையில இன்றியமையாத ஒண்ணு. ஒவ்வொரு விஷயத்திலையுமே இசை கடைபிடிக்கப்படுகிறது. அது இன்பமானாலும் சரி, துன்பமானாலும் சரி, மன அழுத்தம் வந்தாலும் சரி, பயமா இருந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் இசை நம்மளை ஆனந்தமா வச்சிருக்கு. நேயர்களே, பாட்டு மழையில் நனைய தயாரா? நம்மளோட மாணவிகள் நம்மள பாடலால அசத்த வராங்க.
வணக்கம், என் பெயர் அனுஸ்ரீ. நான் குணா படத்துலேருந்து உங்களுக்காக ஒரு பாடல் பாட. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது செந்தேனி.
எந்தன் காதல் என்னவென்று சொல்லாமல் ஏங்க ஏங்க அழுகை வந்தது. சிவகாமி சிவனில் நீயும் பாதியே, அதுவும் உனக்கு புரியுமா? நன்றி.
வணக்கம், நான் உங்கள் கௌரி பிரியா. சுப்பிரமணியம் படத்திலிருந்து ஒரு அழகான பாடல். கரைகள் அண்டாத காற்றும் தீண்டாத மனதுக்குள் எப்போது நுழைந்திட்டாய், உடலும் அல்லாத உருவம் கொள்ளாத கடவுளை போல் வந்து கலந்திட்டாய். உனையன்றி வேறொரு நினைவில்லை, இனி இந்த ஊனுயிர் எனதில்லை. தடையில்லை சாவிலுமே உன்னோடு வர கண்கள் எழுதும், இரு கண்கள் எழுதும் ஒரு வண்ண கவிதை. காதல் தானா ஒரு வார்த்தை இல்லையே, இதில் ஓசை இல்லையே, இதை இருளிலும் படித்திட முடிகிறதே.
வணக்கம், என்னோட பெயர் கலையரசி. நான் தங்க மீன்களிலிருந்து பாட்டு பாட போகிறேன்.
தோணுதடி.
நன்றி.
வணக்கம், என் பேர் ரோஜா. நான் இப்போ பாட போகிறேன். எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே நீ கிடைத்தாய், எனதுறவே எனதுறவே கடவுளைப் போல் நீ முளைத்தாய், நெடுஞ்சாலையில் படும் பாதம் போல் சேர்கிறேன், வாழும் காலமே வரும் நாட்களே தரும் பூக்களே நீளுமோ காதல் காதல் வாசமே. எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே நீ கிடைத்தாய், எனதுறவே எனதுறவே கடவுளைப் போல் நீ முளைத்தாய். நன்றி.
வணக்கம், என் பெயர் பிருந்தா. நான் பாடல் பாட வந்துள்ளேன். கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டும் ஏன் இன்னும் பேசவில்லை. ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறு பேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறும் ஏனோ. வாய் பேசவே வாய்ப்பில்லை, வழி தீர வழி என்னவோ. கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, உந்தன் கஞ்சாடை விழுந்ததில் நெஞ்சம் நெஞ்சம் தறிக்கெட்டு தழும்புது நெஞ்சம். எந்த நூலாடை பறந்ததில் கொஞ்சம் கொஞ்சம் பிறை முகம் பார்த்தது கொஞ்சம். ரத்தம் கொதி கொதிக்கும் உளை கொதித்திடும் நீர்க்குமிழ் போல சித்தம் துடி துடிக்கும். புயல் எதிர்த்திடும் ஓரிலை போல பனித்துளிதான் என்ன செய்யுமோ? மூங்கில் காட்டில் தீவிழும் பொழுது மூங்கில் காடென்று ஆயினல் மாது. கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை? நன்றி.
வணக்கம், என் பெயர் கோபிகா. அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே, அடடா காதலின் சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே. அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே, அடடா காதலின் சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளங்கள் பந்தாடுதே. ஆசையாய் பேசிட வார்த்தை மோதும், அருகிலே பார்த்ததும் மௌனம் பேசும். காதலின் கைச்சிறை காணும் நேரம் மீண்டும் ஓர் கருவுரை கண்டதால் கண்ணில் ஈரம். அழகாய் பூக்குதே, சுகமாய் தாக்குதே, காதலன் கைச்சிறை காணும் நேரம் மீண்டும் ஓர் கருவறை கண்கள் ஈரம். நன்றி.
வணக்கம், என் பெயர் அபிநயா. பார்வை கொஞ்சம் பேசுது, பருவம் கொஞ்சம் பேசுது, பதிலோ எது பேசிட தெரியாமல் நான் கூச்சம் கொஞ்சம் கேட்குது, ஏக்கம் கொஞ்சம் கேட்குது. ஒரு வார்த்தை உன்னை காட்ட மறு வார்த்தை என்னை மீட்ட விழுந்தேனே. ஓஹோ காந்தமாய் என்னை ஈர்க்கும் உந்தன் அன்பு இன்று சாந்தமாய் என்னை கட்டி போடும் ஜாலம் என்ன கேட்கிறேன் கூரடி பெண்மையே. வாழ்க்கை போகும் தூரம் நீயும் நானும் போக வேணும், எந்த நெஞ்சில் கோடி ஆசை தோன்றுதே. நீ எந்தன் பாதி என்றும் நான் உந்தன் மீதி என்றும் காதல் காதுக்குள்ள வந்து வந்து ஓதுதே. ஓஹோஹோ. நன்றி.
Magizhchi F M ஆனந்தத்தின் அலைவரிசை. உங்கள் அன்பு தோழி ஜோதி மற்றும் தவமணி. சினிமா துறையில் பாட வேண்டிய மாணவிகள் அனைவரும் கல்லூரி சாலையில் அற்புதமாக பாடினர். இவ்வளோ நேரம் நம்மை பாட்டு மலையில் அவர்களின் இனிமையான குரலில் நம்மை மெய்சிலிர்க்க வைத்த நம் மாணவிகளுக்கு நன்றி.
இதுவரைக்கும் கவிதை, பாட்டு அப்படின்னு வாழ்க்கை தத்துவத்தை இணைச்சு அற்புதமா பேசினாங்க, பாடுனாங்க. இதுவரைக்கும் கவிதை பாட்டுன்னு தானே கேட்டோம். அடுத்து கதை கேட்க போறோம். எத்தனை பேருக்கு கதை கேட்க பிடிக்கும்? கதைனா அவ்வளோ அழகா இருக்கும். சின்ன வயசுல இருந்து நம்ம தாத்தா பாட்டி அப்புறம் ஆசிரியர் இவங்க சொன்ன கதையை தான் கேட்டிருக்கோம். நம்ம மாணவிகள் வாழ்க்கை தத்துவத்தை ஒரு கதையா சொல்ல வராங்க.
வணக்கம், என் பேர் அனுஸ்ரீ. நான் வந்து உங்களுக்காக ஒரு சின்ன கதை சொல்ல. ஒரு ஊரில் வந்து ஒரு ராஜா இருந்தாராமா. அவர் வந்து ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. என்ன அறிவிப்பு அப்படின்னா, நான் வந்து ஒரு திறக்க முடியாத ஒரு கதவு ஒன்று வச்சுருக்கேன். அந்த கதவை வந்து யார் திறக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து நான் மிகப்பெரிய ஒரு பரிசு கொடுப்பேன். அப்படி உங்களால் அந்த கதவை திறக்க முடியல அப்படின்னா உங்களோட ஒரு கையை வந்து நான் வெட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த தகவல் போகுது. ஊரில் இருக்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு கை இல்லாமல் நம்மளால் என்ன பண்ண முடியும், அந்த கதவை திறக்கணும்னா நமக்கு எந்த ஒரு நஷ்டமுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசும்போது ஒரே ஒருத்தன் மட்டும் போனால் ஒரு கை தானே போக போகுது, என்னோட உயிர் இருக்குல்ல அதை வச்சு நான் வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டிக்கு அந்த ஒருத்தன் மட்டும்தான் போகிறான். அவன் போயிட்டு அங்கே எல்லாரும் ரெடியாக இருக்காங்க. அந்த கதவை திறக்கும்போது அந்த கதவை எந்த ஒரு கஷ்டமுமே இல்லாமல் அவன் ஈஸியாக வந்து திறந்துடுறான். அப்போ வந்து அரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவ்வளோ பேர் வந்து தயங்குற நிலையிலையும் நீங்கள் வந்து எந்த ஒரு பயமுமே இல்லாமல் இத்தனை பேருக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க, அதனால் உங்களுக்கு பொற்காசு வந்து நான் நிறைய கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அது சின்னதோ பெருசோ நம்ம வந்து லைஃப்பில் யூஸ் பண்ணிக்கணும். அது நம்ம யூஸ் பண்ண பண்ண தான் நமக்கான நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்கும். நம்மளோட திறமையும் நம்மளால் வளர்த்துக்க முடியும். நன்றி.
வணக்கம், நான் உங்கள் கௌசல்யா. உங்களுக்கு வந்து குரு சீடன் பற்றி ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் குரு சீடர் இருக்காங்க. சீடன் வந்து தன்னோட குரு ஒரு நாளில் ஒரு விஷயத்தை மட்டும் கற்றுத்தராரு, என்னோட நேரத்தை வீணடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி கவலைப்படுறான். அதை வந்து குரு புரிய வைக்கிறதுக்கோசரம் சீடனுக்கு ஒரு இது வைக்கிறாரு. தன்னோட கூண்டில் இருக்க பத்து கோழியும் திறந்து விட சொல்கிறாரு. அவனும் அதை கேட்டு திறந்து விடுறான். திறந்து விட்ட பத்து கோழியும் பிடிக்க சொல்கிறாரு. அந்த பத்து கோழியும் பத்து திசையை நோக்கி ஓடுது. அவனா துரத்தி துரத்தி பிடிக்கிறான். அவனால் துரத்தி பிடிக்க முடியலை. அதனால் குரு வந்து ஒரு கோழி கழுத்தில் சிகப்பு கயிறை கட்டி அவனை பிடிக்க சொல்கிறான். துரத்தின கொஞ்ச நேரத்தில் அந்த கோழியை பிடிச்சிட்றான். இதுலேருந்து அவன் என்ன சொல்ல வராருன்னா, ஒரு நேரத்தில் ஒன்றை மட்டும் பின்பற்றாமல் பலவற்றையும் பிடிக்க நினைச்சா எல்லாவற்றையும் இழந்து நிற்பான்னு சொல்ல வராரு. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மகிழ்ச்சி எஃப்எம். ஒரு ஊர்ல ஒரு பெரிய குரு இருந்தாரு. எல்லாம் கற்றவர். அவர் ஒரு நாள் பிரகாச மன்றத்துக்கு கூப்பிட்டு இருந்தாங்க. பத்து பேருக்கு மேல வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த குருவுக்கு கூப்பிடறதுக்கு ஒரு குதிரைக்காரன் வந்தான். அந்த குதிரைக்கான பிரகாசத்துக்கு மன்றத்துக்கு கூப்பிடம் வரும்போது பெரும் மழை. ஆனால் அவங்க யாருமே இல்லை. அந்த குதிரைக்காரனுக்கு மட்டும்தான் இருந்தான். பேசுறதுக்கு நிறைய தயார் பண்ணிட்டு வந்த அந்த குருவுக்கு பெரிய ஏமாற்றம். என்ன பண்றது என்ன குதிரைக்காரங்கிட்ட கேட்டான். ஐயா ஐயா நான் முப்பது குதிரை வளர்க்குறேன். புல்லு வச்சா புல்லு வைக்க போகும்போது எல்லா குதிரையும் வெளியே போனாலும் ஒரு குதிரைக்கு மட்டும்தான் புல்லு வைப்பேன் என்ன சொல்றாரு. அவருக்கு ஒரு சபாஸ் போட்டுட்டு நான் பிரகாச மன்றம் ஆரம்பிக்கிறேன் என்று சொன்னார். தத்துவம், மந்திரம், பாவம், புண்ணியம், சொர்க்கம், நரகம் என பலவற்றையும் பேசி அசத்தினாரு. அப்புறம் அந்த குதிரைக்காரங்கிட்ட நான் எப்படி பேசினேன் என்று கேட்டாரு. எனக்கு ஒன்றும் தெரியாது ஐயா, நான் முப்பது குதிரை வெளியே போனாலும் ஒரு ஒரு குதிரை மட்டும் இருந்தா அந்த ஒரு குதிரைக்கான பிள்ளை மட்டும்தான் வைப்பேன். முப்பது குதிரைக்கான பிள்ளையும் ஒரே ஒரே குதிரைக்கு போட மாட்டேன் என்று சொல்றாரு. நன்றி.
வணக்கம், நான் உங்கள் விமலா பேசுகிறேன். நான் இப்போ வந்து உங்களுக்கு ஒரு விடுகதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு ராஜா வந்து நடந்து போயிட்டுருக்கிறாரு. இப்போ போகக்குள்ளே வந்து ஒரு நாய் வந்து அவரை கடிச்சிருது. இவர் போய் அதே கோவத்தில் ஒரு கா அவருடைய காவலாளிகிட்ட சொல்கிறாங்க, என்னை வந்து ஒரு நாய் கடிச்சிருச்சு, அந்த நாயை நீ எப்படி கொல்றியோ அதேமாரி நானும் உன்னை கொன்றுவேன், அதை நீ கொல்லலைனாலும் நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி கட்டளையிடுறாரு. அந்த காவலாளியும் போயிட்டு ஊருக்குள்ளே போயிட்டு அந்த நாயை கொன்னுட்டு வந்துடுறாரு. வந்து அந்த அரசர்கிட்ட சொல்கிறாரு, நான் அந்த நாயை இப்படி கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் அந்த காவலாளி எப்படி அந்த நாயை கொன்னாரோ அதே மாதிரி வந்து அந்த அரசனால் கொல்ல முடியல. அவர் வந்து எப்படி கொன்றிருப்பார்? நிறைய பேர் வந்து யோசிச்சிருப்பீங்க, யோசிக்காம கண்டுபிடிச்சிருப்பீங்க. கண்டுபிடிக்காதவங்களுக்கு நான் பதிலை சொல்கிறேன். அந்த காவலாளி வந்து அந்த நாயோட வாலை பிடிச்சி அடிச்சிட்டாரு. அவருக்கு தான் வால் இல்லையே, அப்புறம் எப்படி அடிக்க முடியும்? நன்றி.
மகிழ்ச்சி எஃப்எம் ஆனந்தத்தின் அலைவரிசை. உங்கள் அன்பு தோழி தவமணி மற்றும் ஜோதி. இது வரைக்கும் அவங்க சொன்ன கதை எல்லாமே வாழ்க்கையோடு ஒன்றிணைந்து வாழ்க்கை தத்துவத்தை அழகாக உணர்த்துனாங்க. வாழ்க்கையை கதையோடு ஒப்பிட்டு கூறிய மாணவிகளுக்கு நன்றி.
மகிழ்ச்சி எஃப்எம் ஆனந்தத்தின் அலைவரிசை கல்லூரி சாலை நிகழ்ச்சியில் இணைந்திருக்கோம். மாணவிகள் அவங்களோட தனித்திறமையை அற்புதமாக வெளிப்படுத்தினாங்க. நிகழ்ச்சியின் நிறைவு பகுதிக்கு வரோம். மாணவர்கள் அவங்களுக்கு கொடுத்த வாய்ப்பை அருமையாக பயன்படுத்திக்கிட்டாங்க. கவிதை, பாட்டு, கதை அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்த வாழ்க்கையோட தொடர்பு படுத்தி நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டாங்க. மீண்டும் ஒரு கல்லூரி சாலை நிகழ்ச்சியோடு தொடர்ந்து பேசுவோம். தொடர்ந்து கேளுங்கள். இது மகிழ்ச்சி எஃப்எம் ஆனந்தத்தின் அலைவரிசை.
இதுபோன்று உங்கள் கல்லூரி மாணவர்களுக்கு ஊடகம் மற்றும் ரேடியோ ஜாக்கி ட்ரைனிங் பயிற்சிக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
Double eight three eight zero seven eight three double eight.
Double eight three eight zero seven eight three double eight. நன்றி.